இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சேமியா உப்புமா தாங்க செஞ்சுருக்கேன். சுவையான சேமியா உப்புமா. இன்றைக்கி நைட்டுக்கு சிம்பிளாக செஞ்சிடலான்னு சொல்லி சேமியா உப்புமா தாங்க செஞ்சுருக்கேன். அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் வச்சு 4லேருந்து ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. சூடானது ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறாங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகா சேர்த்திக்கிறாங்க. ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்திக்கிறேன், 2 வர மிளகா சேர்த்திக்கிறேன், கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டுங்க. கலர் மாதிரி வந்தால் தான் நல்லா இருக்குங்க. பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே சேர்க்கலாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா வணங்கி வரட்டுங்க. நம்ம புளிப்புக்காக ஒரே ஒரு தக்காளி சேர்த்திக்கிறாங்க. தக்காளி வேணுன்னா சேர்த்திக்கலாங்க, இல்லைன்னா விட்டுடலாம். மீடியம் சைஸில் ஒரே ஒரு தக்காளி சேர்த்திருக்கேன். சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வணங்கி வரட்டுங்க. தக்காளி நல்லாவே குழஞ்சி நல்லா வணங்கி வரட்டுங்க. பாருங்கள், நல்லாவே வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்கி வந்துருச்சுங்க. பார்த்தாலே தெரியும் பாருங்கள், நல்லா வணங்கி வந்துருச்சு பாருங்கள். அடுத்து நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்க்குறது ரொம்ப பார்த்து சேர்க்கணுங்க, இல்லைன்னா உப்புமா குழஞ்சி போயிருங்க. ஒரு கப்பு சேமியாவுக்கு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துனா கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், நான் ஒரு கப்பு சேமியா தான் 1.5 கப்பு தான் சேர்த்திருக்கேங்க. சேமியா நல்லா உடச்சி போட்டுக்கலாங்க. ஒருத்த பிளேட்டில் போட்டு நல்லா உடச்சி எல்லாம் ஒன்று கட்டியாக சேர்ந்துருக்கும். அதை நல்லா உதிரி உதிரியாக பண்ணி போட்டால் இன்னும் நல்லா இருக்குங்க. நான் அப்படியே பாக்கெட்டோடு போட்டாங்காட்டி கொஞ்சம் கிளறதுக்கு சிரமமாக இருந்தது. உடச்சி விட்டு போட்டால் இன்னும் நல்லா இருக்குங்க. கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே சிம்லேயே வச்சு நல்லா கிளறிக்கலாங்க. சேமியா ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்குங்க. இது கூடவே ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு சுவையான சேமியா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
நம்மளுக்கு எந்த சட்னி விருப்பமாக இருக்கோ அந்த சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
சேமியா ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு சிம்லேயே வச்சு கிளறியாச்சு பாருங்கள். சேமியாவும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இனி பரிமாறிக்கலாங்க. சேமியா ரெடி ஆயிடுச்சுங்க. இனி உங்களுக்கு விருப்பமான